இல்லை, அவசர அவசரமாக இன்றைக்கி வீடியோ பண்ணுறேன். காரணம் என்னென்னா, எனக்கு நேரம் இல்லை, உண்மையிலேயே நேரம் கிடையாது. நிறைய பேர் நினைக்கலாம், என்ன நீங்கள் அதிமுகலாம் ஒன்றா சேர்ந்துட்டாக்க ஆட்சிக்கு வந்துடும்னு சொல்லுவீங்க, இன்றைக்கி எல்லாம் அமைதியாக இருக்கே, ஒரு மாதம் ஒன்றும் காண முடியும், இன்னும் ஒரு மாதம் கூட எனக்கு அமைதியாக இருக்கணும் இல்லை, நேரம் இல்லை. ஆனால் பேசுறது ஒன்றும் கிடையாது. பேசி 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 பேசுனதே பேசி பேசி முட்டாளாக வளர்கிறதுக்கு வேறு வேலை இல்லை. சரி, இருந்தாலும் சில மாற்றங்கள் இப்போ சொல்லலாம். இப்போ தான் பாமக கூட்டணி வந்துட்டுதேன், தினகரன் வந்துட்டார, அதிமுக வந்து ஆட்சிக்கு வராது அப்படின்னா முதல்ல சொல்லியிருக்கிறேன். அதிமுகவில் பழனிசாமின்னு ஒருத்தன் தலைமையில் இருக்கிற வரைக்கும் அதிமுக கூட்டணி ஜெயிக்காது. எனிவே பழனிசாமி முதலமைச்சர் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா அவனுக்கு அறிவு, இந்த கூட்டணி சேர்ந்தெல்லாம் நல்ல சரின்னு சொல்லலாம். கூட்டணி சொல்லலாம், பெரிய கொம்பனங்கள்லாம் ஒன்றும் சேரல. இதெல்லாம் இப்போ அதிமுக எப்படி வெறும் பெருங்காய டப்பாவோ வாசனை, அது மாதிரி தான் அன்புமணியோட பாமக ஒரு வெறும் பெருங்காய டப்பா வாசனை. இவனுங்க மாம்பழம் சின்னத்தை வச்சுக்கிட்டும் ரெட்டையில சின்னத்தை வச்சுக்கிட்டும் இவனுங்க மூஞ்சி வச்சு இப்போ ஓட்டு கேட்டாக்கே அவனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதே மாதிரி தினகரன் வந்தது, நான் சொல்லியிருக்கேன் எல்லாரும் வரணும்னு. ஆனால் தினகரன் வந்தது ஒரு கூட்டணி வர்றதோட ரெண்டு விஷயம். இப்படி டெல்லிக்கெலாம் போய் அலைஞ்சி தினகரனை சேர்க்கறதை விட நேராக ஒரு ரெண்டு சாலை தாண்டி போயிருந்தாலே தினகரன் வீட்டுக்கு போயிட்டு சேர்த்துருக்கலாம் கட்சி. என்ன சொல்ல போனால் தினகரன் அதிமுக ஐக்கியமாக்கிருக்கணும். அதே மாதிரி ஓபி பன்னீர்செல்வத்தையும் ஐக்கியமாக்கிருக்கணும். இப்போ ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ தினகரன் வந்தாலே இப்போ ஓபி பன்னீர்செல்வம், சசிகலா, மீதி எல்லாருமே ஒன்றான மாதிரி தான். ஏன்னா அதுக்கு தான் வந்து விளையாட்டுக்கு சொல்ல ஒரு தாய் மக்கள், சகோதரர்கள், பங்காளிகள் எல்லாம் மறந்துட்டோன்னு. தினகரன் சாதுரியமான ஆள். இப்போவே பேச்சுக்கு தான் பழனிசாமி வந்து பொதுச் செயலாளர், உண்மையான தற்கால பொதுச் செயலாளர் வந்து இப்போ வேலுமணி. இப்போ கட்சி வந்து கிட்டத்தட்ட இப்படி நட்பாக பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, எந்த அதிமுககாரனும் அப்புறம் தயக்கம் இல்லாத தினகரன் கூட பேசலாம். தினகரன் காலி பண்ணிவிடுவான். அன்பு இது பழனிசாமியை காலி பண்ணுறதுக்கு தினகரனுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, காலி பண்ணிட்டான். இப்போ உண்மையிலே அன்புமணிக்கு இது பழனிசாமிக்கு அறிவு இருந்ததுன்னா பன்னீர்செல்வம், செங்கோட்டையெல்லாம் தக்க வச்சிருந்துட்டு தினகரனை அவன் கூட்டிருந்தான்னா, அவனாக கூட்டிருந்தானா பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாரையும் ஒதுக்கிட்டு எவன் பழனிசாமி அழிக்கிறானோ அவனை இரு கரங்கூப்பியை வரவேற்றிருக்கிறான் பழனிசாமி. அது நல்ல செய்தி. ஏன்னா எனக்கு வேண்டியது பழனிசாமின்ற ஒரு அயோக்கியம் அழிக்கப்படணும். அப்போ தான் கட்சி நல்லாயிருக்கும், அப்போ தான் தமிழ்நாடு நல்லாயிருக்கும். அது அழிக்கப்பட்டு விட்டான். சரி, ஏன் இந்த கூட்டணி வந்தாலும் நான் ஆட்சிக்கு வராதுன்னு சொல்லனா, இப்போ அன்புமணி பாமகவால் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரி தான் பழனிசாமியினுடைய ரெட்டை இலையால் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா உண்மையான வலிமை செங்கோட்டையன் மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்குது. அதிமுகவில் ஒரு திறமசாலிலாம் வேணும். செங்கோட்டையன் பண்ணது பெரிய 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 இழப்பு. அதே மாதிரி பாமக வந்து உண்மையான பாமக கிடையாது. அதனால் இப்போ சேர்த்தும் பிரயோஜனம் கிடையாது. அவனுக்கு 18 இடத்துல இப்போ அன்புமணி அணி நிற்கிதுன்னா அந்த 18 இடத்துல அவன் தொகை தான் போகிறான். அதே மாதிரி இன்னும் பாஜக ஒரு 30 இடத்துல நிற்கிதுன்னா அவனும் தொகை தான் போகிறானுங்க. இப்போ இருக்கிற நிலமையில சரி எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. கடலூர் மாவட்டம் எப்படி இருக்குன்னு சொன்னால் கடலூர் விழுப்புரம் மாவட்டத்தில் இன்னமும் அதிமுக 2000 கூட வரப்போதில்லை. அதான் உண்மையான நிலைமை. எனக்கு நிறைய பேசுறதுக்கு நேரம் இல்லை. இதை பற்றி நிறைய பேச நினச்சேன். இது வந்து என்ன சொல்ல வரேன்னா, எல்லாம் இவனுக்கு ஒன்றா வாப்பானுங்க தெரியும், நிர்பந்தத்தால் ஒன்றா இருக்கானுங்க தெரியும். இதே நான் சொன்ன மாதிரி 3 மாதத்துக்கு முன்னாடியே ஒன்றா சேர்ந்து செங்கோட்டையெல்லாம் வெளியே போகாத தடுத்து பழனிசாமி வந்து அவனே அவன் அந்த பதவியை அட்லீஸ்ட்டு தக்க வச்சிருந்துருக்கலாம். இல்லை பதவியை தக்க வச்சிருக்க முடியாது, ஒரு நாகரிகமாக ஒரு மரியாதையாக இருந்திருக்கலாம் கட்சியில். இன்றைக்கி பரிதாபமாக அவனை தூக்கி எறியப்பட போகிறானுங்க. தினகரன் பன்னீர்செல்வத்தெல்லாம் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கட்சியில் சேர்த்து செங்கோட்டையனை கட்சியை விட்டு வெளியே போகாத பார்த்துட்டு ஒரு நல்ல அணியை உருவாக்கி நல்ல தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் ஒழுங்காக முடுக்கி விட்டு, பிரச்சாரம்னாக்க நான் வந்து வெறும் மைக்கு போட்டு பேச சொல்ல, அந்த ஒரு ஒரு தொகுதியிலையும் அந்த தேர்தல் செய்கிற ஆட்களை உருவாக்கியிருக்கணும். அதாவது என்ன சொல்கிறது, வந்தவனை வச்சு கட்சி பண்ணிடக்கூடாது, வல்லவனை வச்சு கட்சி பண்ணணும். அது மாதிரி பண்ணியிருந்தா அண்ணா சொன்னது, அது மாதிரி பண்ணியிருந்தா அன்றைக்கி அதிமுக நல்லா இருந்திருக்கும். ஏதோ 4 பேருக்கு குஷியாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அதிமுக ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு பார்த்தாக்கா நிச்சயமாக கிடையாது. செங்கோட்டையன் இல்லாத பழனிசாமி தலைமை வச்சுக்கிட்டு அதிமுக என்றைக்கும் ஆட்சிக்கு வரப்போகிறது கிடையாது.